இது பார்த்தீங்கன்னா Whirlpool வந்து topload machine. இது கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லியிருந்தான் பார்த்தீங்கன்னா, மிஷினை ஆன் பண்ணாவே என்ன பண்ணீங்கன்னா ட்ரம் வந்து ரொட்டேட் ஆகிருது, ஓடிக்கிட்டே இருக்குது, நிற்க மாட்டேங்குது, முன்னாடி மாதிரி நின்று நின்று ஓட மாட்டேங்குது. அதாவது மிஷினை ஆன் பண்ணாவே ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. இது என்ன பண்ணியிருக்கேன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். இது எப்படின்னா அந்த பச்சை கலரும் அந்த ரெட் கலரும் வந்து மோட்டாருக்கு லெஃப்ட் ரைட் சுற்றுறது. இது வந்து ட்ரெயின் மோட்ரு. இதுக்கு இன்னர் வால்வு டிசி வால்வுனால இன்னர் வால்வு வந்து டிசினால நான் அது கொடுக்கல. இப்போ வந்து இதை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். இது ஆன் பண்ணிட்டேன். இது ப்ரோக்ராமு ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் இருக்குது. ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ப்ரோக்ராம் ஆன் பண்ணோடனே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி ஓடக்கூடாது. இது என்னென்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு பார்த்துட்டு இன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணியாச்சு.
பார்த்தீங்கன்னா
செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள ட்ரையாக் ஒரு, அதாவது லெஃப்ட் ரைட் சுற்றுற ட்ரையாக்கில் ஒரு ட்ரையாக் வந்து ஷார்ட்டு ஷார்ட்னால வந்து என்ன போயிடுச்சுன்னா உங்களுக்கு லூப் ஆகி உங்களுக்கு மோட்ரு போட்டோன்னே, அதாவது சுவிட்ச் ஆன் பண்ணோடனே உங்களுக்கு மோட்ரு வந்து ஓடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா அந்த ஸ்பேர் வந்து மாற்றிட்டோம். இது வந்து Whirlpool போர்டில் என்ன ஒரு பிரச்சனை, எல்லா போர்ட்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த க்ளூ ஊற்றிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சிலிக்கா ஜெல்லு, இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம அதாவது ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து கலெக்டர்னு நினச்சோம்னா பக்கத்தில் உள்ள காம்பவுண்டு பேந்துக்கிட்டு வந்துடும். அதனால் என்ன பண்ணோன்னா அந்த காம்பவுண்டை உடச்சி விட்டுட்டு அது மேலே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த க புது காம்பவுண்டை எடுத்து பற்ற வச்சுட்டு மேலே இதில் வந்து இப்போ வந்து ஜ இது ஊற்றிட்டு க்ளூ கன் ஊற்றிட்டு செட்டிங் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் மாட்டினதை வந்து குளுக்கன் வச்சு அந்த ஹீட் சிங்கிலே ஒட்டி விட்டாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் இது வந்து மோட்ரு லெஃப்ட்டு ரைட்டுக்கு மட்டும் ரெண்டு பல்பு கனெக்ஷன் கொண்டாந்து கொடுத்தாந்து அந்த ஜாக்கில் வந்து சொருகிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சீரியஸில் தான் கிடக்கு, சீரியஸில் கிடக்கு. ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணோன்னு ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் பி ஜீரோ ஒன்றில் இருக்குது. இது இப்போ வந்து ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸ்டார்ட் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் வந்து லெஃப்ட்டு ரைட்டு எடுக்குது பாருங்கள். லெஃப்ட்டு ரைட்டு எடுக்குதா? ஓகே, இப்போ ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. இதில் கொஞ்ச நேரத்தில் வந்து இது வந்து வெயிட் வந்து உள்ளே போடுறதுக்காண்டி வந்து உள்ளே எவ்வளோ வெயிட் போடுறதுக்காண்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணும்போது மட்டும் சுற்றும். அதை மே வந்து எவ்வளோ வெயிட் போட்டிங்கன்னு மெஷர் பண்ணுறதுக்காண்டி இது கொஞ்ச நேரத்தில் என்ன இன்லெட் வால்வ் ஆன் ஆயிரும். இது வந்து இன்லெட் வால்வ் வந்து டிசி மோட்டர்னால நான் வந்து கொடுக்கல, கனெக்ட் பண்ணாமல் இருக்குது. இதே இன்லெட் வால்வு ஜாக்கு அது கொடுக்காம இருக்குது. இந்த இப்போ ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. இது கஸ்டமர் கொடுத்துடலாம்.